Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்ன டைட்டிலை பார்த்த உடனே என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி யோசிச்சிட்டீங்களா? ஸோ பரலோகத்தில் ஒரு நாணயம், அதாவது பணம் இருக்கிறது, அது உங்களுக்கு தெரியுமா? பரலோகத்திற்கு இந்த பணத்தை, இந்த கரன்சியை தந்து உங்கள் வேலையை நீங்க முடித்து கொள்ளலாம் அப்படின்றத தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். என்னப்பா இப்படி சொல்லிட்டு திடீர்னு பணம் பத்தும் செய்யும் அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டிருக்கோம், பணம் பாதாளம் வரை பாயும் அப்படின்னு தான் நாங்க கேள்விப்பட்டிருக்கிறோம். பணம் இப்போ பரலோகத்திலையும் பாய ஆரம்பிச்சிடுச்சா? பணத்தை கொடுத்தா பரலோகத்துல கூட வேலை நடந்துதா? எதனா வேதத்தை புரட்ட போறியா, இல்ல அநியாயமா ஏதாவது தவறா சொல்ல போறியா, தேவ தூஷணமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒருவேளை யோசிக்கலாம். சிட் பேக், ரிலாக்ஸ், பொறுமையா இந்த வீடியோ முழுவதுமா பாருங்க. ஸோ கண்டிப்பா ஏதோ உங்களை உள்ள வர வைக்கணும் அப்படின்றதுக்கான டைட்டில் மாத்திரம் கிடையாது இது. இதை முழுவதுமாக நீங்கள் பார்க்கும்போது முடிவுல கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமான காரியங்கள், உங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்களை உந்தி ஏவுகிற காரியமாக இது இருக்கும். சொன்னதின்படியே நாம பேக்லாம் வாங்கல, அப்படி ஒரு விஷயம் இருக்கிறது. அதை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சரி, ஓகே. நமக்கு தெரிந்தது நம்ம நாட்டுல, இந்திய நாட்டுல நாம பயன்படுத்துறது ஐஎன்ஆர், இந்தியன் ருபி அப்படின்றது தான், ரூபாய் தான் நாம பயன்படுத்துறோம். அதே போல யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல வந்து யூஎஸ்டி, யுனைடெட் ஸ்டேட்ஸ் டாலர் அப்படின்றது தான் நாம பயன்படுத்துறோம், பயன்படுத்துறாங்க. அதே போல வந்து யூகேல பாத்தீங்கன்னா யுனைடெட் கிங்டம்ல ஸ்டெர்லிங் பவுண்ட், பவுண்ட் ஸ்டெர்லிங் அப்படின்றத பயன்படுத்துறாங்க. அது போல யுனைடெட் கிங்டம்ல என்ன பயன்படுத்துறாங்கன்னு நம்ம பார்த்தோம். இந்தியால என்ன பயன்படுத்துறாங்க, என்ன கரன்சி, என்ன நாணயம், என்ன பணம் பயன்படுத்துறாங்க அப்படின்றத பார்த்தோம். யுனைடெட் ஸ்டேட்ஸ், இது மாதிரி நாட்டுக்கு நாடு இருக்கு. அது போல ஹெவன்லி கிங்டம்ல ஒரு நாணயம், ஒரு கரன்சி, ஒரு பணம் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னா உங்களால் அது நம்ப முடியுதா? ஐயோ என்னப்பா இப்படிலாம் எதுவும் இல்லையே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? திரும்பவும் சொல்றோம், பரலோகத்திற்கு ஒரு நாணயம், பணம், கரன்சி இருக்கிறது. பரலோகத்திற்கு இந்த பணத்தை, இந்த கரன்சியை தந்தா உங்க வேலை நடக்கும். அதை தந்து நீங்க என்ன பண்ணலாம், உங்க வேலையை நடக்கலாம், நடத்திக்கலாம் அப்படின்றது தான் காரியம். அது என்னப்பா கரன்சி, இந்திய நோட்டா இல்ல யூஎஸ்டி டாலரா அப்படின்னு கேக்குறீங்களா? அந்த பரலோக கரன்சியினுடைய பேரு, the kingdom of ஹெவன்ல பயன்படுத்துற கரன்சியினுடைய பேர் என்ன தெரியுமா? ஃபெய்த், விசுவாசம். என்னப்பா அப்படின்றீங்களா? ஆமா, இதை எப்படி நாம சொல்றோம் அப்படின்றத நாம பார்க்க போறோம். பாருங்க, faith is the currency of the kingdom of heaven. Without it there can be no trade அப்படின்றாங்க. ஏன்னா அப்படின்னா பரலோகத்தினுடைய பணம் என்ன அப்படின்னா, கரன்சி என்ன, நாணயம் என்ன அப்படின்னா அது உங்களுடைய விசுவாசம் தான். விசுவாசம் இல்லாமல் பரலோகத்துல நீங்க என்ன பண்ண முடியாது, வர்த்தகமும் பண்ண முடியாது, பரிவர்த்தனை எனி எந்த டிரான்சாக்ஷனும் நீங்கள் பண்ணிக்கொள்ள முடியாது அப்படின்றது தான் சொல்ல வராங்க தெய்வ மனுஷர்கள். அதை தான் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, மிக பிரயோஜனமான காரியங்களை நாங்கள் சொல்ல போறோம். ஸோ கவனிச்சிங்கன்னா கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா அப்படின்னா ஆண்டவர் ஒரு இடத்துல உனக்கு விசுவாசம் இருக்குதா, இதை என்னால செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். எங்க அப்படின்னு கேக்குறீங்களா? மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வசனத்துல, அவர் வீட்டிற்கு வந்த பின்பு அந்த குருடர் அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்கள். அப்பொழுது அவர்களுடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது என்றார். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வசனத்துல ஆண்டவர் செய்யும் போது இந்த விசுவாசம், நாம் சொன்னோம் இல்லைங்களா, பரலோகத்துல எந்த ஒரு வர்த்தகம், பரலோகத்திலிருந்து நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நீங்க ஒரு பணத்தை செலுத்த வேண்டும், ஒரு நாணயத்தை செலுத்த வேண்டும், ஒரு கரன்சியை தர வேண்டும். வர்த்தகத்திற்கு, பரிவர்த்தனைக்கு நீங்க ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். அதன் பெயர் தான் விசுவாசம். Faith. Faith is the currency of heaven அப்படின்றது தான் நாம இங்க பார்க்கிறோம். நீங்கள் உனக்கு விசுவாசிக்கிறபடியே உனக்கு ஆக கடவுது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, தேவனால் எல்லாம் கூடும் அப்படின்னு சொன்ன ஆவியானவர் அதே சமயம் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதை நம்ம கவனிக்க தர மறந்துட்டோம். என்னன்னா, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், அதாவது தேவனை விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். சோ விசுவாசம் தான் அங்க வர்த்தகம், டிரான்சாக்சன். அதை வச்சுதான் நாம் என்ன சொல்றோம், இப்படி சொல்றோமே தவிர்த்து ஒரு வேத புரட்டோ இல்ல தேவ தூஷணமோ கண்டிப்பா கிடையாது அப்படின்றது தான். இன்னும் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். மார்க் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்துல, ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன்னு ஏசப்பா பூமியில மாம்சத்துல லிட்ரலா இருக்கும்போது இதை சொன்னாரு. அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிக்கும் போது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். சோ பரலோகத்திலிருந்து ஏதாவது ஒரு காரியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் ஒரு காரியத்தை தரணும். அது என்ன அப்படின்னா, உண்மையான உங்கள் விசுவாசத்தை தரும்போது பரலோகத்திலிருந்து உங்களுடைய காரியங்களை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றதான் பார்த்தோம். முதல் கேள்விக்கு உங்களுக்கு பதில் கிடைச்சிருக்கும். இப்போ நம்மளுடைய கேள்விக்கு, சோ பரலோகத்துல பயன்படுத்தப்படுகிற பணம், நாணயம் எது என்றால் அது விசுவாசம். உங்களுடைய விசுவாசத்தை கொண்டு நீங்கள் பரலோகத்திலிருந்து காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியும், பரிவர்த்தனை செய்ய முடியும், வர்த்தகம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. வர்த்தகம்னா பிசினஸ் எடுத்துக்காதீங்க, புரியறதுக்காக சொல்றோம். சரி, ஓகே. விசுவாசம் சொல்றோம்ல, விசுவாசம் என்றால் என்ன? இதுக்கு மேல இருக்கிறது காரியங்கள் ரொம்ப உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். விசுவாசம் என்றால் என்ன? விசுவாசம் என்றால் என்னன்னா, வேத விசனங்க வேத வசனங்களுக்கு விளக்கம் வேத வசனம் தான். சோ எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல விசுவாசம் என்பது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு விசுவாசத்திற்கான டெபினிஷனை நாம ஹீப்ரு எபிரேயர் பதினொன்னு ஒண்ணுல பார்க்க முடியுது. என்ன சொல்றாங்க? விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு. சரி, ஓகே.
வேதத்தை நன்கு அறிந்தவர்களுக்கு தெரியும். விசுவாசம்னா என்ன அப்படின்னு நான் கேள்வி கேட்டோடனே, விசுவாசம் என்றால் என்னன்னோடனே அவங்களுக்கு இது உடனே தாட்ல வந்திருக்கும். ஓகே, இதை சொல்லிட்டு திரும்பவும் நான் உங்ககிட்ட கேட்கிறேன். சரி, இது கொஞ்சம் எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்களேன். விசுவாசம் என்பது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவை நிச்சயமா இருக்கிறதுன்னு சொல்றோம். ஆனா எனக்கு புரியல, கொஞ்சம் எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படின்னா நாம விசுவாசத்தை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்? விசுவாசம் தாங்க நம்பிக்கை அப்படின்னா நம்பிக்கை வேறு, விசுவாசம் என்பது வேறு. அதெல்லாம் நம்ம வீடியோஸ்ல சொல்லியிருக்கிறோம். சரி, ஓகே, இதை ஈஸியா புரிந்து கொள்ற மாதிரி புரிந்து கொள்ளும் வகையில விசுவாசம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, டி எல் ஆஸ்போர்ன் அப்படின்ற தேவ மனுஷர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தேவனுடைய வார்த்தையை சார்ந்திருப்பதே விசுவாசம். இல்லைன்னா இப்படி சொல்லலாம், தேவனுடைய வார்த்தையை மட்டும் சார்ந்திருப்பதுதான் விசுவாசம். அவருடைய வார்த்தையை நம்பி அதை விசுவாசித்து அதையே சார்ந்திருப்பது தான். இது ரொம்ப உங்களுக்கு ஈஸியா பிரயோஜனமா இருக்குது இல்லையா, புரிந்து கொள்றதுக்கு. மற்றவங்க கேட்டாலும் நம்ம சொல்லலாம், விசுவாசம் என்றால் தேவனுடைய வார்த்தையே சார்ந்து இருப்பது, முற்றிலுமாக தேவனுடைய வார்த்தையே சார்ந்து இருப்பது தான் விசுவாசம் அப்படின்னு சொல்லிட்டு நாம புரிந்து கொள்றோம். இப்போ விசுவாசம் என்றால் என்ன என்ற கேள்விக்கு உங்களுக்கு பதில் கிடைத்து விட்டது. விசுவாசத்தை படி பற்றி நான் படித்த ஒரு அருமையான காரியம், இதை படிக்கும்போது எனக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்தது பாருங்க. ஸோ ஒரு நிமிஷம் அது அப்படி கொஞ்சம் ஷாக்காகவும் ஆயிடுச்சு, கொஞ்சம் பயமாகவும் ஆயிடுச்சு அதை படிக்கும்போது. ஸோ அதை நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. விசுவாசம் தேவனை கனம் பண்ணுகிறது. I repeat it. விசுவாசம் தேவனை கனம் பண்ணுகிறது. இது என்னப்பா பெரிய விஷயம், இது எங்களுக்கு தெரியும், இதுல உங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இருக்காது. ஆனா சொல்ல வர்றது செகண்ட் பார்ட் தான். விசுவாசம் தேவனை கனம் பண்ணுகிறது. நல்லா கவனிங்க, தேவனும் விசுவாசத்தை கனம் பண்ணுகிறார். விசுவாசம் தேவனை கனம் பண்ணுகிறது, தேவனும் விசுவாசத்தை கனம் பண்ணுகிறார். இப்ப புரியுதுங்களா அந்த விசுவாசத்தினுடைய முக்கியத்துவம், அவரை நம்புறதுனுடைய முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிந்திருக்கும். ஒரு விஷயம், ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக சொல்ல வரேன். ஏசப்பா அவருடைய பேர், என் நாமத்தை நீ கேட்கிறது என்ன, அது அதிசயம் என்றவர். ஆண்டவருடைய பெயரே அதிசயம் கூட நாம சொல்லலாம் பாருங்க. த மிராக்கிள் ஒர்க்கர் அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லலாம். அவர் அதிசயங்களை செய்கிறவர், அதுல மாற்று கருத்தே இல்லை. அதிசயமானவர், அதிசயங்களை செய்கிறவரையே அதிசயம் செய்ய முடியாம பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அதிகமா அதிசயம் செய்ய முடியாம தடுத்த ஒரு விஷயம் அவர் பூமியில இருக்கும்போது இருந்தது. அது என்னப்பா அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? யோவான் பதினோராம் அதிகாரம் நாற்பதாவது வசனத்துல நாம ஒரு விஷயத்தை அதுக்கு முன்னாடி பார்க்கலாம். என்னன்னா, இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லை. இந்த வசனம் ரொம்ப நமக்கு தெரிந்த வசனம் தான். சோ விசுவாசித்தால் நாம் என்ன பண்ண முடியும்? தேவனுடைய மகிமையை காண முடியும் அப்படின்றதான். விசுவாசித்தால் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசித்தால் நாம் என்ன பண்ண முடியும்? தேவனிடத்திலிருந்து அவருடைய மகிமையை காண முடியும் அப்படின்றதெல்லாம் நாம பார்க்கிறோம். சோ ஒரு விஷயம் சொன்னோம் இல்லைங்களா, ஏசப்பா பூமியில லிட்டரலா இருக்கும்போது அவராலே நிறைய அதிசயம் செய்ய முடியாம ஒரு சில அதிசயம் செய்யற அளவுக்கு அவரை ஒரு விஷயம் தடுத்தது அப்படின்னு நான் பாருங்க. என்னப்பா பிசாசா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இல்ல, ஏன்னா அப்படின்னா மத்தேயு பதிமூணாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாவது வசனம், மத்தேயு பதிமூணாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாவது வசனத்துல அவர்களுடைய அவ்விசுவாசத்தின் நிமித்தம் அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை. அந்த ஜனங்களுக்கு இவர் மேல விசுவாசம் இல்லை. அவர்களுடைய அவ்விசுவாசத்தின் நிமித்தம் அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை. அவரு செய்ய முடியாம போச்சு, செய்யல. சோ அப்போ அந்த அவ்விசுவாசம் தடுத்தது என்பதை நாம பார்க்கிறோம். சோ நமக்குள்ள விசுவாசம் எவ்வளவு முக்கியம். சீஷர்கள் கூட எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா கிட்ட கேட்டாங்க இல்லைங்களா? சோ விசுவாசம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சபையில பாருங்க, நாம எல்லோரும் விசுவாசிகள் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். நம்மை விசுவாசிகள் என்று நாம் அழைக்கிறோம். ஆனா ஒருத்தர் இப்படி சொன்னாரு, என்ன அப்படின்னா, சபைக்குள்ள எல்லாருமே விசுவாசிங்க தான், ஆனா அதுக்குள்ள ரெண்டு கேட்டகரி இருக்கான். ரெண்டு கேட்டகரி விசுவாசிகள் தான் எல்லாம். அதுல ரெண்டு கேட்டகரி தான். தேவனை விசுவாசிக்கிற விசுவாசி ஒரு கேட்டகரி, ஆனா விசுவாசம் இல்லாத விசுவாசின்னு இன்னொரு கேட்டகரி தான். இது கேட்கும்போது கொஞ்சம் வேடிக்கையா இருந்தாலும் கொஞ்சம் வருத்தமா இருக்குது. ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் தான், ஆண்டவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் பெற்று ஆண்டவர் சபையில சேர்க்கப்பட்டவர்கள் தான். ஆனாலும் அதுக்குள்ள ஒரு கேட்டகரி இருக்கு, பெருசா எதுவும் விசுவாசம் இல்லை. என்னப்பா இப்படிலாம் கூட இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சர்வேல கிறிஸ்டியன்ஸ் மத்தியில எடுத்த சர்வேல நரகம் இருக்குதா இல்லையா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு பெரும்பாலான கிறிஸ்துவர்கள் இல்லைங்க, நரகம்லாம் எதுவும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் நம்ம சொல்ல வந்தோம். அவருடைய வார்த்தை முழுவதும் விசுவாசிக்காத விசுவாசிகளும் இருக்கிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம எந்த கேட்டகரியில இருக்கிறோம்? ஒரே ஒரு காரியத்தை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னா, எப்போதும் நாம் என்ன பண்ணோம், அவர்ல விசுவாசம் இருக்கணும். நம்ம விசுவாசம் குறைந்து விடக்கூடாது. நம்ம விசுவாசம் அலைப்பாயறதா இருக்கக்கூடாது. ஏறி ஏறி கிராஃப்ல ஏறி ஏறி இறங்குறதா இருக்கக்கூடாது. அவர்ல நாம் எப்போதும் விசுவாசம் உடையவர்களாக இருக்க வேண்டும். யோவான் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல, உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாய் இருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாய் இருங்கள் ஆண்டவர் சொல்றார். உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாய் இருங்கள், இயேசு கிறிஸ்துவினிடத்திலும் விசுவாசமாய் இருங்கள் அப்படின்றதுதான் நாம சொல்ல வரோம்.
மறந்து விடாதீங்க, உங்களுடைய பெயரும் என்னுடைய பெயருமே விசுவாசிகள். நாம் தேவனை, கிறிஸ்துவை, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள். ஆனா அநேக நேரங்கள்ல நமக்குள்ள விசுவாசம் குறைந்து விடுகிறது. நாம பெருசா நம்புறதில்லை. எதனா ஒரு தேவை, எதனா ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துச்சுன்னா, எதனா ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்துச்சுன்னா நாம என்ன பண்றோம்? கடகடன் அந்த மனுஷனை பிடிக்கலாமா, இந்த மனுஷனை பிடிக்கலாமா, இவங்க அங்க வேலை செய்யறாங்க, இவங்க அந்த பொசிஷன்ல இருக்காங்க, எந்த மனுஷனை பிடிக்கலாம், எந்த மனுஷன் கிட்ட கேட்கலாம், உதவி கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறோமே தவிர, முதலாவது உங்களுக்கும் எனக்கும் மனுஷகுமாரனை பிடிக்கணும், மனுஷகுமாரன் கிட்ட கேட்கணும் அப்படின்ற எண்ணம் என்னையும் சேர்த்து தான் சொல்றேன் பாருங்க, நமக்கு வர்றதில்லை. உடனே நமக்கு எதனா ஒரு வேலை ஆகும்னா அவங்கள பிடிக்கணும், இவங்கள பிடிக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய மைண்டா இருக்குது, மைண்ட் செட்ல இருக்குது, நம்மளுடைய தாட்ல அதுதான் வருகிறது. நாம் எப்போதும் நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா? மறந்துடாதீங்க. ஸோ என்ன அப்படின்னா, பரலோகத்துல நாம ஜெபிக்கிற நிறைய காரியங்களை ஆண்டவர் எப்படி ஜெபிக்கணும்னு சொல்றாரு, பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசித்து நாம ஜெபிக்கணும் அப்படின்றதுதான். ஸோ பரலோகத்திலிருந்து ஏதாவது ஒரு காரியத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் விசுவாசித்தால் பெற்றுக்கொள்ளலாம். விசுவாசம் என்ற பரலோக கரன்சியை, பரலோக நாணயத்தை, பரலோக பணத்தை, விசுவாசம் என்ற பணத்தை நாம கொடுக்கும்போது, ஆண்டவரே உம்மை விசுவாசிக்கிறேன் என்று நாம் நம்பும்போது பரலோகத்திலிருந்து நமது வேலையை நாம் பெற்றுக்கொள்ளலாம், நம்முடைய காரியத்தை நாம் நடப்பித்துக் கொள்ளலாம். என்ன விஷயம்னா ஆண்டவருடைய சித்தத்தின்படி இருக்கும்போது அப்படின்றது தான் நாம காரியம். ஸோ நான் முடிப்பதற்கு முன்பாக ஒரு ஃபியூ பாயிண்ட்ஸை ரீகேப் பண்றேன். ஸோ விசுவாசம் தான் பரலோகத்தினுடைய கரன்சி, நாணயம், பரலோகத்தினுடைய பணம் விசுவாசம். அந்த விசுவாசத்துல நாம் தேறினவர்களாக, விசுவாசத்தில் வல்லவர்களாக, ஆபிரகாமை போல நீங்களும் நானும் விசுவாசத்தில் வல்லவர்களாக இருக்க வேண்டும். விசுவாசம் என்றால் என்ன அப்படின்றதையும் நாம பார்த்தோம். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. இதுதான் வரையறை. விசுவாசம் என்றால் என்ன அப்படின்னா அதற்கான டெஃபினிஷன் இதுதான். இன்னும் புரிந்து கொள்ளும்படி சொல்லணும் அப்படின்னா விசுவாசம் என்றால் என்னன்னு டி எல் ஆஸ்போர்ன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, தேவனுடைய வார்த்தையை சார்ந்து இருப்பதே, முற்றிலுமாய் சார்ந்து இருப்பதே விசுவாசம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் என்னுடைய ஃபேவரட் ஸ்டேட்மெண்ட் ஒன்று நான் படிச்சது உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அது உங்களை உந்தி ஏவர்தா இருக்கும்னு நான் கர்த்தருக்குள்ள ரொம்ப விசுவாசிக்கிறேன். பாருங்க, மறந்துடாதீங்க. நாம விசுவாசம் வெறும் இந்த இந்த தாட் ப்ராசஸ்ல தான், இதுதான் மைண்ட்ல இன்டென்ஷன்ல வச்சு நான் சொல்றேன். விசுவாசத்தை கொண்டு நாம் எது ஒன்னா வாங்கிடலாம் அப்படிதான் நாம சொல்றோம், எல்லாம் அது கரெக்டு. ஆனா அதை விட முக்கியமான விஷயம், உந்தி தள்ளுற விஷயம், நீங்க டேக் அவேவா எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? விசுவாசம் தேவனை கனம் பண்ணுகிறது. இதுதான் அடுத்த பார்ட்டு பயங்கரம் சூப்பர். ஆனா அதை விட நாம ஆண்டவரை கனப்படுத்தணும், அவரை மகிமைப்படுத்தணும் தான் நாம நினைக்கிறோம். அப்ப நாம் அவர் மேல விசுவாசமா இருக்கும்போது, அந்த விசுவாசத்துல டவுட் இல்லாம அவரை விசுவாசிக்கும் போது, அவர் வார்த்தையை விசுவாசிக்கும் போது நீங்களும் நானும் நமது தேவனை, ரட்சகரை, ஆண்டவரை கனம் பண்றோம். ஸோ அதனால விசுவாசம் முக்கியம் அப்படின்றத சொல்ல வரோம். அதுக்கடுத்து செகண்ட் கேட்டகரி, ஒருவேளை பிரயோஜனம், பெனிஃபிட்ஸ், பிளஸ்ஸிங்ஸ் அப்படின்னு எதிர்பார்ப்போமே ஆனால் விசுவாசம் தேவனை கனம் பண்ணுகிறது, தேவனும் விசுவாசத்தை கனம் பண்ணுகிறார் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நீங்களும் நானும் விசுவாசத்தில் வல்லவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோனுடைய இன்டென்ஷன். விசுவாசித்து நாம் என்ன பண்ண முடியும்? பெற்றுக்கொள்ளலாம். நாம் விசுவாசத்தில் நடப்பவர்கள், நாம் விசுவாசிகள், அவருடைய வார்த்தையை சார்ந்திருப்பவர்கள் என்பதை நீங்களும் நானும் மறந்துவிடவே கூடாது. அதே போல இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இன்னும் நீங்க ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா தௌசண்ட்ஸ் ஆஃப் thanks. அதே போல இந்த வீடியோ மற்றவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய மேலான கருத்துக்களை நீங்கள் பதிவிடலாம். அதற்கு நாங்கள் ரிப்ளை பண்றோம். ஸோ இந்த வீடியோல நாம விசுவாசத்தை குறித்து பார்த்தோம். அது பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்பிக்கை நம்பிக்கையை பற்றி ஒரு ஸ்டோரி நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ அது நம்பிக்கையை பற்றி ரொம்ப பிரயோஜனமான ஒரு நல்ல ஒரு ஷார்ட் ஸ்டோரி பாருங்கள். அது பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா அதற்கான லிங்கை நாங்கள் இங்கே விடுறோம். ஸோ என் கார்டில் நாங்கள் போடுறோம். இந்த வீடியோவை நம்பிக்கையை பற்றி நீங்கள் பாருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. மறந்து விடாதீர்கள், விசுவாசம் தேவனை கனம் பண்ணுகிறது, தேவனும் விசுவாசத்தை கனம் பண்ணுகிறார். நம்பிக்கை பற்றிய வீடியோவை நீங்கள் இங்கே பாருங்கள். God bless you. Thank you very much.